மசியல் தான், ரொம்ப சிம்பிள். அதே சமயத்தில் நமக்கு கீரைனால ரொம்ப ஹெல்த்து தான். இப்போ வாங்க நம்ம வீடுக்குள்ளே போயிடலாம். இப்போ கீரை பார்த்திங்கன்னா நான் ஒரு ரெண்டு கட்டு கீரை நல்லா நல்லா கழுவிட்டு நல்லா இது பண்ணிவிட்டு மண்ணெல்லாம் இது எடுத்துகிட்டு நீட் பண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதில் உப்பு சேர்த்துக்கலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரியே இது ரொம்ப சிம்பிளான இது கீரை தான் இது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். நான் எந்த பருப்பு எதுவுமே நான் சேர்க்கல பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் பார்த்துடலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் எண்ணெய் வச்சுட்டு கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சோண்டு கடுகு சேர்த்துட்டு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு. இந்த கீரை மசியல் உங்களுக்கு வந்து இந்த சாம்பார் சாதம், அப்புறம் இந்த காரக்குழம்பு இதெல்லாம் சே சைடில் நீங்கள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தோசைக்கு வச்சு சாப்பிட்லாம். இப்போ மிளகா வத்தல் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மூணு மிளகா வத்தல் ரெண்டாக கிள்ளி இதில் சேர்த்துருக்கேன். கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு. இப்போ இதை பார்த்தீங்கன்னா இதை தாளித்து இதில் சேர்த்துடலாம். உப்பு.